இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பாக தலைமை சிறப்பு விருந்தினராக உள்ள ஒப்பற்ற கல்வி நிறுவனம், இந்தியாவிலே தலை சிறந்து எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய ஒரு கல்வி நிறுவனம் இருக்கிறது, உயர்கல்வி நிறுவனம் இருக்கிறது என்றால் அது VIT என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பெருமை வாங்கிய அதனுடைய நிறுவனர் வேந்தர் அன்பிற்குரிய சகோதரர் திரு ஜி விஸ்வநாதன் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் மேனாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு தமீமுன் அன்சாரி அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய மானமிகு காரப்பாக்கம் தோழர் கணபதி அவர்களே, தமிழ்நாடு முன்னாள் காவல்துறை தலைவர் அன்பிற்குரிய அருமை திரு டாக்டர் ராமசுப்ரமணியம் IPS அவர்களே, இந்த அமைப்பின் பொறுப்பாளர்களாக தேசிய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக இந்த அமைப்பினை நாளும் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அருமை பொறுப்பாளர்கள் திரு கிருஷ்ணகுமார் அவர்களே, திரு செந்தில்குமார் அவர்களே, நரேஷ் அவர்களே மற்றும் புதிய பொறுப்பாளர்களே மற்றும் திரைப்பட இயக்குனர் பேரரசு அவர்களே, கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் விஸ்வநாதன் அவர்களே, செயலாளர் பார்த்தசாரதி அவர்களே, கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் பிரின்ஸ் NRS Periyar அவர்களே, இங்கு சிறப்பாக குழுமியுள்ள அனைத்து இந்திய அமைப்பின் சார்பாக இந்த நிகழ்ச்சிக்கு 8வது முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களையும் பாராட்டி 15வது மாநாடாக இதை நடத்தக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தையும் வாழ்த்தையும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு சிறப்பாக இத்தனை ஆண்டுகள் செயல்படுகின்றன. இதற்கு முன்னாலே இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு என்று சொன்னால் ஏதோ ஒரு அரங்கத்துக்குள்ளே அறைக்குள்ளே இது அவர்களை மட்டுமே பொறுத்தது என்ற அளவிலே மட்டுமிருந்த ஒரு அமைப்பை அவருடைய ஆற்றல் மிகு தலைவர் டாக்டர் ஹென்றி அவர்கள் ஒரு பெரிய சிறப்பு மிகுந்த ஒரு மக்கள் இயக்கம் போல இதை ஆக்கியிருக்கிறார்கள். கட்சி வேறுபாடு இல்லாமல், கருத்து மாறுபாட்டை பற்றி கவலைப்படாமல் அத்தனை பேரையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாலையாக இங்கே தொடுத்து எங்களை எல்லாம் அழைத்திருக்கிறார்கள். நான் அதிக நேரத்தை எடுத்துக்கொள்ள வாய்ப்பில்லை. சுருக்கமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை முதலே சொல்லுகிறோம். அதிலும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை பேருக்கும் அத்தனை சார்பாக, பொதுமக்கள் சார்பாக, பயனாளிகள் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். வாய்ப்பு தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் சொன்னாலும் கூட அவர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஒரு நாளை அடுத்த முறை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். நல்ல ஜனநாயகத்திலே வெற்றி தோல்வி என்பது மாறி மாறி வரும். எனவே இவர்களை ஒரு அணியாக கருதாமல் ஒரு அமைப்பாகவே நாம் எல்லோரும் இருக்கிறோம் என்று வெற்றி வாய்ப்பை இழந்த தோழர்களும் கூட பொறுப்பாளர்களும் கூட வர வேண்டும் என்பதை முதற்கண் அன்பு வேண்டுகோளாக அவர்களுக்கு வைக்க விரும்புகிறோம். செய்வார்கள் என்று நம்புகிறோம். அது நண்பர்களே, பொதுவாக ஒரு இந்த அமைப்பை இத்தனை ஆண்டுகள் கட்டி காத்து கொண்டு வருகிறீர்கள் என்று சொன்னால் அது சாதாரணமானதல்ல. பொதுவாக என்ன நினைப்பார்கள், ரியல் எஸ்டேட் அமைப்பு என்று சொன்னால் அது சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் அதில் இருப்பார்கள் நினைப்பார்கள். ஆனால் இது பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட, பொது நலன் சம்பந்தப்பட்ட ஒரு பயன் என்பது எல்லோருக்கும் தெரியும். சாதாரணமாக பொது வாழ்க்கையில இருக்கிற நாங்களெல்லாம் அதற்கு முன்னாலே பல சமூகத்தை பற்றி பேசுகிற நேரத்தில் ஒன்றை சொல்வதுண்டு, குருவிக்கு கூட கூடு உண்டு, மனிதனுக்கு வீடு உண்டா என்ற ஒரு கேள்வியை கேட்கிற நேரத்தில் மனிதனுக்கும் வீடு உண்டு என்று சொல்லிய அமைப்பு தான், அதை உருவாக்கிய அமைப்பு தான் உங்களுடைய அமைப்பு. ஆகவே முதற்கண்ணுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும். அப்படி இருக்கிற போது ஏராளமான காலத்திலே நம்முடைய நாட்டிலே எல்லோருக்கும் வீடு இருக்கிறதா என்று பார்த்தால் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற இலக்கை வைத்துக் கொண்டு நீங்கள் அற்புதமான ஒரு வணிகத்தை மட்டும் செய்யவில்லை, வணிகத்தின் மூலமாக சமூகத்துக்கு சேவையும் செய்கிறீர்கள் என்பதற்காக பாராட்டப்பட வேண்டிய அவசியம் உண்டு. அது மட்டுமல்ல, இதற்கு முன்னாலே சிறப்பாக சொல்லுகிற போது வீடு என்று சொன்னால் நம்முடைய நாட்டில் மேலே காட்டிட்டான், அவ்வளவுதான் தவிர அது மேலே காட்டிட்டான். வீடுன்னா அது ஹோம்லெஸ் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வெளியிலே வீடு இல்லாதவர்கள் படித்தவர்கள் இங்கே மட்டுமல்ல, வெளிநாட்டுக்கு போனால் கூட அங்கேயும் ஹோம்லெஸ் என்று சொல்லக்கூடியவர்கள், வீதியிலே படுத்திருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இங்கே கூட அப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்கிறது என்பதற்காகத்தான் அண்மையில் அவர்கள் சங்கடப்படக்கூடாது என்று மெரினா கடற்கரையிலே கூட ஏற்பாட்டை செய்து துணை முதல்வர் அவர்கள் அதை திறந்து வைத்த செய்தியை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே உங்களுடைய பணி உங்களுடைய ஒரு பக்கத்தில் வாணிபமாக அதை பார்க்காமல் தொண்டரமாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதிலும் அந்த பொருள் சொல்லும் போது இந்த வீடுன்னு மேலே காட்டின போது அறம், பொருள், இன்பம், வீடு என்று சொன்னார்கள். அதுக்கு ஒரு புது பொருள் சொல்லலாம். இப்ப வழக்கமான சொல் மேலே காட்டி கொண்டிருப்பதை விட புது பொருள் சொல்லலாம். வீடு என்று சொன்னால் நீங்கள் அமைத்துக் கொடுப்பது வீடு, அதுதான். அந்த வீட்டை பெற்ற உடனே அவர்கள் இன்பம் அடைகிறார்கள். அது இரண்டாவது கட்டம். மூன்றாவதாக அதன் மூலமாக அவர்கள் பொருளையும் சேமித்துக் கொள்கிறார்கள். எனவே இது பொருள் வரம்பு பொருள். அப்படி எப்படி வாழ வேண்டும் என்றால், அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வீட்டை பெற்று விட்டோம் என்பது மட்டுமல்ல, இன்பத்தை பெற்று விட்டோம் என்பது மட்டுமல்ல, பொருளையும் பெற்று விட்டோம் என்பதை விட தாண்டி அறத்தோடு வாழ வேண்டும், அறத்தோடு வாழ வேண்டும் என்ற உணர்வை நாம் பெற வேண்டும். அதற்கு வழிகாட்டியாக நீங்கள் அமைந்திருக்கிறீர்கள் என்று கூட சொல்லலாம். அறம் என்பது ஏதோ தர்மம் செய்ய வேண்டும் என்ற பழைய பொருளில் நினைக்காதீர்கள். அறம் என்பதற்கு வள்ளுவர் அழகாக சொன்னார், மனத்துக்கண் மாசிலனாதல் அனைத்து அரண் ஆகுல நிரந்தர. எனவே மனம் மாசில்லா மனத்தோடு இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் காசில்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்ப இருக்கக்கூடாது. எனவே நான் பொருள் அவருடைய உழைப்பினாலே வருகிறது என்று சொல்லும்போது இது வைத்தீர்கள். அந்த வகையிலே பார்க்கும்போது நீங்கள் சேமிப்புக்கு ஊக்கம் கொடுக்கின்ற ஒரு நல்ல அமைப்பாக இந்த அமைப்பு சிறப்பாக இந்த தொழில் அதற்கு அமைப்பாக இருப்பது வரவேற்க தகுந்தது, பாராட்ட தகுந்தது. இந்த நேரத்தில் நிறைய சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒன்றே ஒன்றை மட்டும் இரண்டு செய்திகளை நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். என்னன்னு சொன்னால், நீங்கள் அடுத்து பல தீர்மானங்கள் இங்கே வருவதை நான் முன்கூட்டியே வாங்கி படித்து பார்த்தேன். மிக அற்புதமான திட்டங்கள் தீர்மானங்களாக வந்திருக்கிற போது முதலிலே மற்றவர்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக, மற்ற அமைப்புகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக, அது மட்டுமல்ல போற்ற தகுந்த வகையிலே பாராட்ட தகுந்த வகையிலே எடுத்த உடனே உங்களுடைய அமைப்புகள் முதல் தலைப்பு இந்த தீர்மான அமைப்பிலேயே முதல் தலைப்பாக அரசு துறைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானங்கள் என்று நீங்கள் ஆரம்பித்திருக்கிறீர்கள். முதல்ல எவ்வளவு உயர்ந்த பண்புள்ள ஒரு அமைப்பாக நீங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதற்கு அடையாளம் என்னன்னா நன்றி தெரிவிக்கணும். நாம் கோரிக்கைகளை வைப்பதற்கு முன்னாலே நடந்தவைகளுக்கு நன்றி தெரிவித்தால் தான் வைக்கும் கோரிக்கைகளுக்கு மரியாதையும் மதிப்பும் இருக்கும். அதை நன்றாக உணர்ந்த அற்புதமான கெட்டிக்காரர்கள் நீங்கள். அதுதான் மிக முக்கியம். உங்களை பாராட்ட வேண்டும். உங்களுடைய அணுகுமுறை இருக்கிறதே, இது மற்ற அமைப்புகளுக்கெல்லாம் தமிழ்நாட்டிலே பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பாக இதை எடுத்து சொல்ல வேண்டும். அந்த வகையிலே அரசு துறைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானமாக இங்கே எடுத்தது மட்டுமல்ல, அதை முதலிலே தெளிவாக தெளிவாக எடுத்து என்னென்ன துறைகளிலே என்னென்ன செய்வது என்பதையெல்லாம் பொருளடக்கமாக நீண்ட ஒரு பட்டியலையே கொடுத்து அந்த பட்டியல் மூலமாக இதை எடுத்து விளக்கி இருக்கிறீர்கள். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் 15வது மாநாட்டில் அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு நன்றி தெரிவித்தல் தீர்மானங்கள். அதுதான் முதல்ல. இதுவரையில யாரும் கோரிக்கை வைத்திருக்கிறார், ஆனால் நன்றி தெரிவிக்கவே மாட்டார்கள். தந்தை பெரியார் அவர்கள் அடிக்கடி ஒன்றை சொல்வார்கள், அது எனக்கு இப்போது நினைவுக்கு வந்தது. என்னவென்று சொன்னால், சில நேரங்களில் சில காரியங்களுக்காக பரிந்துரை கடிதம் கொடுத்து அவர்களை போய் பார்த்து இதை செய்ய சொல்லுங்கள் என்று இடத்தில் அனுப்புவார்கள். ஆனால் அது நடந்துவிடும். ஆனால் நாங்கள் பரிந்துரை யாரிடம் செய்திருக்கிறோமோ தந்தை பெரியார் சொன்னார் என்று அவர் எங்களுக்கு சொல்லிவிடுவார். ஆனால் யார் பரிந்துரையினாலே பலன் பெற்றாரோ அவர் ஒருபோதும் வந்து சொல்வதில்லை. கிடைக்காமல் போனால் மீண்டும் வற்புறுத்துவதற்கு வேண்டுமானால் வருவாரே தவிர கிடைத்த பிற்பாடு அவர் வந்து நன்றி சொல்ல மாட்டார். உடனே தந்தை பெரியார் பல நேரங்களை விட்டு சந்திக்கும் போது கேட்பார், ஏன்பா ஏங்க நான் முதல்ல ஒரு கடிதம் கொடுத்தேன், அந்த காரியம் நடந்ததான்னு கேட்பார். இல்லையே, இதுவரையில நடந்தது, ஆனா அவர் வந்து தெரியல. ஓ, வந்து பார்க்கல அப்படின்னா நடந்திருக்கும், அவ்வளவுதான். நடக்கலைன்னா வந்து பார்த்திருப்பாரு, நடந்திருந்தால் வந்து பார்க்க மாட்டார், அதுதான் மிக முக்கியம் என்று அவர்கள் சொல்வார்கள். இது நடைமுறையில் யதார்த்தம். ஆனால் நீங்கள் முதல்ல துவக்கும் போதே இந்த கொண்டு வந்த திட்டங்களுக்கு, அரசு கொண்டு வந்த திட்டங்களுக்கு நன்றி தெரிவித்து ஆரம்பிக்கிறீர்கள். இது எந்த அமைப்பிலும் இல்லை. இது எல்லா அமைப்பும் இதை பின்னாலே பண்பற்றினால் பண்பட்ட அரசியலும் தெளிவுள்ள ஒரு நாடும் நமக்கு கிடைக்க நீங்கள் வழிகாட்டி இருக்கிறீர்கள் என்பது நீங்கள் அழைத்தீர்களே என்பதற்காக நான் பாராட்ட மாட்டேன். காரணம் உங்களுக்கு தெரியும், எந்த பதவிக்கும் போகாமல் எந்த சூழ்நிலையும் இருக்கக்கூடிய ஒரு பெரியார் தொண்டர் வெளியில. ஆகவே உண்மையை பேசுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி கிடையாது. நாங்கள் அந்த வகையிலே பார்க்கும்போது உங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த பாராட்டுகள் இந்த முதல் பகுதிக்கே என்பதை எடுத்துச் சொல்கிறோம். அது மட்டுமல்ல, இன்னும் சிறப்பாக முதலில் மனிதர்கள் தனியாக வீடு கட்டினார்கள். அதற்கு பிறகு இது போன்ற அமைப்புகள் தனியாக கொடுத்தார்கள். ஆனால் பிறகுதான் அரசாங்கம் வீடு கட்டுகின்ற திட்டத்துக்கு வந்தார்கள். மற்ற இடங்களில் அங்கே இருந்து இங்கே வரல, இங்கே இருந்து தான் அங்கே போயிருக்கிறார்கள். அப்படி வருகிற போது தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரியம் கொண்டு வந்த தீர்மானங்களுக்கு என்று சொல்லும் போது மிக அழகாக சிறப்பாக நீங்கள் பல செய்திகளை இதிலே சொல்லியிருக்கிறீர்கள். எந்தெந்த திட்டங்கள் நடைபெற்றன என்பதையெல்லாம் பட்டியல் போட்டு காட்டியிருக்கிறீர்கள். சாதாரணமானது அல்ல, மிகப்பெரிய அளவிற்கு. குறிப்பாக 1 2 இவ்வளவு அரசாங்க திட்டங்களை கூட நீங்கள் வரவேற்று பல துறைகளிலே இருக்கிறது என்பதையெல்லாம் இங்கே தெளிவாக எழுதி திருமிழிசை, மீஞ்சூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய நகரங்களுக்கு புதுநகர் வளர்ச்சி திட்டம் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அதுபோல இப்படி வரிசையாக எது இருக்கிறதோ அத்தனையும். அது மட்டுமல்ல, சென்னை பெருநகர வளர்ச்சி எல்லையை 1000-லிருந்து 1889 சதுர கிலோமீட்டரிலிருந்து 5904 சதுர கிலோமீட்டர் விரிவளித்த ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. நகர்ப்புற போக்குவரத்து அமைப்பினுடைய ஒருங்கிணைந்த திட்டமிடுதல், சென்னை மாநகராட்சி, மெட்ரோ ரயில், நெடுஞ்சாலை சாலை போக்குவரத்து அனைத்து அமைப்புகளையும் ஒரு குடையின் கீழ் ஒருங்கிணைக்கின்ற பணியை செய்யும் அமைப்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே UMTA என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது என்று பல தகவல்கள், அரிய தகவல்களை எல்லாம் நீங்கள் தொகுத்து கொடுத்திருக்கிறீர்கள். அதுவும் இந்த நேரத்தில் இது ஒரு வாய்ப்பாக அமையக்கூடியது. இந்த அரசை பாராட்டி இருக்கிறீர்கள். அதுபோல மக்களுடைய திட்டங்களை நீங்கள் வரவேற்று பல செய்திகளை சொல்லியிருக்கிறீர்கள். அதே நேரத்தில் என்னென்ன இடையூறுகள் இருக்கின்றன, நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவதற்கு எவைகளெல்லாம் குறுக்கே இருக்கின்றன என்பதையும் நீங்கள் இதை முதலிலே வைத்து கடைசியிலே சிறப்பாக அரசு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதற்காக சிறப்பான வேண்டுகோளை கோரிக்கை முதலிலே நன்றி தெரிவிக்கின்ற பகுதி. அடுத்தது 112வது பக்கத்தில் கட்டுமான துறைகளுக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர்களுக்கு வைக்கப்படும் பணிவான கோரிக்கைகள் என்ற தலைப்பிலே சிறப்பாக ஒன்றை சொல்லி 3-4 செய்திகளை சொல்லியிருக்கிறீர்கள். இதை பற்றி நான் இங்கே குறிப்பிடுவதற்கு காரணம், ஒரு பத்திரிகையாளர் என்ற முறையில வேறு வகையில நாங்கள் அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள் அல்ல. நாங்கள் அமைச்சர்கள் அல்ல. அமைச்சர்கள் ஒருவேளை வந்தால் முதலமைச்சரோடு கலந்து கொண்டு செய்கிறோம் என்று சொல்வார்கள். ஆனால் மக்கள் பத்திரிகையாளர் என்ற முறையிலும் ஒரு தொண்டன் என்ற முறையிலும் மிக தெளிவாக இந்த கோரிக்கைகளுக்கு எவ்வளவு துணை நிற்க முடியுமோ அவ்வளவு துணை நிற்பதற்கு எங்களை போன்றவர்கள் தயாராக இருக்கிறோம் என்பதற்காகத்தான் ஐயா போன்றவர்கள், வேந்தர் போன்றவர்கள், எங்களை போன்றவர்கள், அதுபோலவே சகோதரர் அவர்களை போன்றவர்கள் எல்லோரையும் அழைத்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே மிக முக்கியமானது கட்டுமான துறைக்கென மிரட்டல், தலையீடு, வசூல் முயற்சிகள், கடுமையான இரும்பு கர நடவடிக்கை எடுக்க தனிப்பட்ட புகார்களுக்கு விசாரணை, பாதுகாப்பு செல் அமைக்க அரசு உடனடியாக நடவடிக்கை வழிவகை செய்ய பெய்ரா கூட்டமைப்பின் சார்பாக வேண்டுகிறோம் என்று நீங்கள் அன்றாடம் அனுபவிக்கிற ஒரு தொல்லை இது என்று எங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். நன்கொடை கேட்கிறவர்கள் நன்கொடை கேட்க போயிருக்கிறார்கள். ஆனால் கொடுக்க போகிறவர்கள் அன்போடு கொடுக்க வேண்டுமே தவிர மிரட்டப்பட்டு அவர்கள் கொடுத்தால் அது நன்கொடை அல்ல, அது கொள்ளையடிக்கிறார்கள் என்பதற்கு பெயரே தவிர வேறு இருக்க முடியாது. ஆகவே அதற்கு இடம் கொடுக்க கூடாது என்று அதற்கு உங்களால் முடிந்த அளவிலே நீங்கள் செய்துவிட்டு கடைசியிலே பல நேரங்களிலே இந்த நிலைக்கு போவது யதார்த்தமாக இருக்கிறது. இது சமூகத்தையே ஒரு பிரதிபலிக்க செய்கிறது. ஆகவேதான் இது நியாயமான உங்களுடைய ஒவ்வொரு அவதியையும் நீங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். அதுபோலவே அரசு தலைமையில் காலாண்டு ஆலோசனை மன்ற கூட்டம் அமைக்க வேண்டும். ஒவ்வொரு காலாண்டிலும் தமிழ்நாடு அரசினுடைய urban development department, NRA, CMDA, DTCP, LPA, registration department தேவைக்கேற்ப ஃபெய்ரா, கிரீடாய், பாய், ஆர்கிடெக்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அமைப்புகள் பங்கேற்கும் வகையிலே, ஏனென்றால் வீடுகள் வாங்குகிறவர்கள் இருக்கிறார்கள், தயாரிக்கின்றவர்கள் நீங்கள் இருக்கிறீர்கள், அதுக்கு அனுமதி கொடுக்கிற அரசு இருக்கிறது. இவைகளையெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய எல்லோரையும் சேர்ந்து அடிக்கடி அவருடைய பிரச்சனைகள் என்ன, என்னென்ன சிக்கல்கள் வருகின்றன நடைமுறையிலே யதார்த்தத்திலே என்பதை கலந்து ஆலோசிக்க வேண்டும். 3 முறையை என்று சொன்னால் இது உங்களுக்கு மட்டுமல்ல, அரசுக்கு கூட மிக தெளிவான அளவிற்கு வேகமாக விரைந்து செய்யக்கூடிய அந்த அளவிற்கு இருக்கும். ஆக அது மட்டுமல்ல, கொள்கை வடிவமைப்பில் தொழில்துறையின் பங்கு கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்று இவைகளெல்லாம் நடைமுறைக்கு உகந்த அளவிலே தெளிவாக சொல்லி மிக மாநிலம் முழுவதும் செயல்படுத்தும் முன் பைலட் இம்ப்ளிமெண்டேஷன் நடைமுறை அவசியம் என்றும் சொல்லியிருக்கிறீர்கள். இதை பற்றியெல்லாம் விளக்கமாக எழுதுவதற்கும் சம்பந்தப்பட்டவருடைய கவனத்திற்கு எங்களால் எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அது அத்தனையும் செய்வோம் என்று கூறி நல்ல தீர்மானங்களை உருவாக்கியிருக்கிறீர்கள். மக்களுக்காக இந்த அமைப்பு, இது வெறும் வாணிபத்துக்காக அல்ல, இது வெறும் சம்பாதிப்பதற்காக மட்டுமல்ல, தொண்டரமும் கூட மக்களுக்கும் நாங்கள் உதவுவோம். காரணம், நாங்களும் மக்களில் ஒருவரே தவிர, மக்களின் சமூகத்தின் ஒரு பகுதியை தவிர வேறு கிடையாது என்பதற்கு நல்ல தீர்மானங்கள். ஆகவே உங்கள் வரவிருக்கக்கூடிய தீர்மானங்களை முடிந்த அளவிற்கு எந்த அளவிற்கு எங்கெங்கெல்லாம் கொண்டு போக முடியுமோ அதை செய்வதற்கு நாங்கள் நல்ல ஒரு பரப்புரையாளர்களாக ஆதரவாளர்களாக இருப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். எந்த பதவியும் நான் இதுவரைக்கும் செல்லக்கூடாத ஒருவரை அழைத்து பதவி பிரமாணம் செய்ய வைத்தீர்கள். அதுவே மிக விசித்திரமான ஒன்று. டாக்டர் ஹென்றி அவர்கள் ஒரு குடும்பம் போல உங்களை எல்லோரும் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அது அகில இந்திய தலைவர்களிலே ஒருவராக அவர் மிளிர்ந்திருப்பது, ஒரு தமிழர் இந்த அளவிற்கு அந்த பொறுப்பே வந்திருக்கிறார் என்று சொல்லும்போது எல்லையற்ற மகிழ்ச்சியை பெறுகிறோம். நிரந்தரமான வாழ்த்துக்கள். தொகுப்பாளினி ஒரு மகளிர். ஆகவே இந்த வெற்றியை காட்டுகிறது. பெண்கள் ஒரு காலத்திலே சமையலறைக்குள்ளே இருந்த பெண்களை எல்லாம் இப்படி வீராங்கனைகளாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கக்கூடிய தந்தை பெரியார் நினைக்கிறேன். பெரியாரின் புரட்சி பெண்ணாக இந்த பெண்ணை பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் யாரை எப்படி எதற்கு எப்போது கண்டுபிடிக்க வேண்டுமோ அத்தனை பேரையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த தலைமைக்கும் இந்த அமைப்புக்கும் இருக்கிறது என்று சொல்லி வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். தொடர்ந்து நடத்துங்கள். எங்களை போன்ற எளிய தொண்டர்களுடைய ஆதரவு உண்டு. நன்றி, வணக்கம். வேறொரு பணி இருக்கிற காரணத்தினால விடை பெற்று தருகிறேன். என்றும் உங்கள் பக்கம் இருப்போம். காரணம், நீங்கள் நியாயத்தின் பக்கம் இருக்கிறீர்கள். சொன்ன அளவுக்கு தொடரும் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
ஒரு பலமான